இப்ப பயானுக்கு வர்றோம், மஜ்லிஸுக்குள்ள வரும்போது ஓதுற துவா இருக்கு இல்லையா? என்ன துவா ஓதிட்டு வருவோம் சொல்லுங்க? பள்ளிக்குள்ள ஓதுற துவா, மதரசாக்குள்ள ஓதுற துவா, மஜ்லிஸுக்குள்ள ஓதுற துவாக்கள் எல்லாமே ஒண்ணுதான். யாருமே சொல்லலையா? அல்லாஹும்ம மஃப்தகுலி. ஏன் அதையும் பின்வாங்குறீங்க எல்லாரும்? அல்லாஹ் மஃப்தகுலி ரஹமத்திக்க. அப்ப ஏன் அந்த செலவு நம்ம ஏன் அதை மெண்டு முழுங்கணும்? தெரிஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. தர்பியா கிளாஸ்மா புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் கியாமத்து நாள் வரைக்கும் நடக்கணும். நாங்க வர்றோமோ வரலையோ கிளாஸ் இங்க நடக்கணும். அதுக்கு நீங்க எல்லாருமே துவா செய்யுங்க. ஆனா இது நடக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள், கேட்ட விஷயத்தை மனதுல வச்சு செயல்படுத்துற விஷயங்கள். இப்ப இந்த துவாவை ஓதிட்டு ஒரு செலவாத்தை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹின்னு நம்ம இங்க வந்துட்டோம்னா 12,000 மலக்குமார்கள் அதை தூக்கிட்டு போக போட்டி போடுவாங்களாம். நான் தான் தூக்கிட்டு போவேன், நீ தான் தூக்கிட்டு போவேன். இவங்க ஓதிட்டாங்க. அப்ப நம்ம தரஜா உயரத்தானே செய்யும். தரஜாங்கிறது 1 லட்சத்தை வச்சோ 2 லட்சத்தை வச்சோ 1 கோடியை வச்சோ கிடையாதும்மா. நம்மளுடைய அமல்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்மளுக்கு மறதி வந்துருச்சு. மறதி வந்த உடனே ஓதுறக்கூடிய ஒரு செலவாத்தை ஓதுனா அல்ல அது நினைவு வந்துடும். ஒரு ஏதாவது ஒரு மறதி வருது, ஒரு பொருளை வச்சுட்டோம், பொருளை எடுக்க முடியல, ஒரு இடத்துக்கு போறோம், அந்த அட்ரஸ் தெரியல, செலவாத்து 3 முறை ஓதி பார்த்தோம்டா அந்த மறதி நீங்கி அது ஞாபகத்துக்கு வந்துடும். எந்த இடத்துல எந்த பொருள் வைக்கிறோமோ அதை எடுத்துருவோம். வறுமையா, கவலையா, கஷ்டமா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அதிக அதிகமாக சலவாத்தை ஓதி விட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உலக நெருக்கடியில இருந்தும் காப்பாற்றுவான், கபரின் நெருக்கடியில் இருந்தும் காப்பாற்றுவான். நாளை மறுமையில், நாளை மறுமை எப்போ வரும்னு தெரியாது நம்மளுக்கு. கணக்குல நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படித்தானே? ஆனா நான் மறுமை என்பது வெள்ளிக்கிழமை தான் வரும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1447 வருடங்களுக்கு முன்னால நாளைன்னு ஏன் சொன்னாங்க? அந்த பயத்தோட நீங்க வாழுங்க, வறுமையுடைய பயத்தோட, செலவாத்தோட. ஏன் அல்லாஹ் அந்த நெருக்கடிகள்ல இருந்து காப்பாத்திய அல்லாஹ். துனியாவுடைய நெருக்கடியே நம்மளுக்கு எப்படிமா இருக்கு? பிரச்சனைகளுடைய நெருக்கடி நம்மளை யாருக்கு இல்லைன்னு யாராவது ஒருத்த கை தூக்குங்க. ஒரே ஒரு பேர் எந்த நெருக்கடியும் இல்லை, நான் அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கேன். சொல்ல வேணா செய்யலாம், சொல்லி முடிச்ச உடனே சொல்லுவான், இந்த புள்ள வளர்ந்து வர்றதுக்கு அல்லாஹ்வே அருள் புரியணும். அந்த ஹாஜத்து இருக்குல்ல.
சொல்லுவோம் இல்லையா? எந்த விஷயத்திலையுமே உணவு நெருக்கடி இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்துல ஏதாவது ஒரு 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 பொருள் நம்ம வாங்க போற விலைவாசி ஏறி இருக்குன்னு வைங்களேன், ஒரு கவலை ஒன்று வரும், நேத்தே வாங்கி வச்சிருந்திருக்கலாம் இதை நம்ம. இதுக்கு நெருக்கடி தான். நம்மளுக்கு நெருக்கடி என்பது நெருக்கமா உட்கார்ந்துருக்குமே, அது நெருக்கடின்னு நம்ம நினைச்சிட முடியாது. எல்லா விஷயத்திலையும் உலகத்துல நெருக்கடி இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட துனியா நெருக்கடியே நம்மளுக்கு இப்படி இருக்கும்போது, தேவைகள் அதிகரிக்கும் போது, கபருடைய நெருக்கடியை பத்தி வாய்விட்டு சொல்லணுமா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எந்த அளவுல அந்த நெருக்கடியை சொல்லியிருக்காங்க. கபருடைய ரெண்டு பக்கமும் நெருங்குமா, நெருங்கும் போது கபரில் வைத்திருப்பவர்களுடைய விழாக்கள் எலும்பு நொறுங்குமா. நவுது பில்லாஹி மின்ஹா. இதை பார்த்தவர்கள் யாராவது இருக்கமா? அதை அனுபவிச்சவங்க யாராவது சொன்னவங்க யாராவது இருக்காங்களா? இல்ல. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை, நம்ம கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை கூட நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்கன்னா அந்த ஸலவாத்தை நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஓதி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு கண நேரமும் ஸலவாத்தை அதிகமாக ஓதி.